வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பண்புடைமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். பண்புடைமை அதிகாரத்தில் நண்பற்றாராகி நயமில செல்வார் செய்வார்க்கும் பண்பாற்றாராதற்கடைன்னு சொன்னார். அதாவது நண்பர்களே திரிந்து நயமில்லாத விஷயங்களை செய்பவர்களாக ஆகிவிட்ட நிலையிலும் நாம் பண்பற்றவர்களாக ஆகிவிடாமல் இருப்பது நல்லது அப்படின்னு. இதை வந்து வள்ளுவர் நம்மகிட்ட சொல்லும்போது நம்ம இயல்பாக ஒரு கேள்வி கேள்வியை திருப்பி கேட்போம், அது எப்படி சார் முடியும் அப்படின்னு. நண்பர்களே திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாருமே வந்து எனக்கு எதிராக திரும்பும் பொழுதும் நான் மட்டும் எப்படி பண்புடையவனாக இருப்பது, அது எப்படி சாத்தியமாகும், எனக்கும் நானும் என்னுடைய பொறுமையெல்லாம் இழப்பது உண்டு அல்லவா அப்படின்னு நம்ம வந்து கேள்வி கேட்டோம்னா அதற்கு ஒரு பதிலாகத்தான் அடுத்த குறள்ல சொல்றாருன்னு தோணுது. அதற்கான வழியை தான் சொல்றாரு. நகல்வல்லர் அல்லார்க்கு நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டதென்று இருள். நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டதென்று இருள். மாயிரு ஞாலம், இரு ஞாலம், இதுல வரக்கூடிய இருங்கிற வார்த்தைக்கு இரு என்கிற சொல்லுக்கு ரெண்டு பொருள் சொல்றாங்க. ஒன்று இருண்ட, இன்னொன்று பெரிய. மா இரு ஞாலம். ஸோ ஒரு சூப்பர்லேட்டிவ் டிகிரியில சொல்றாரு. இந்த மிகப்பெரிய உலகம், இந்த மிகப்பெரிய இருண்ட இந்த உலகம் மாயிரு ஞாலம். இந்த மாயிரு ஞாலம்னு ஏன் சொல்றாருன்னா, இந்த மாயிரு ஞாலத்துடைய இயற்கை என்பது என்னதுன்னா, ஒரு நாள் ஒரு பா பாதி பகல் வந்தால் பாதி இரவு. வாழ்க்கை எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது, ஒரே ஒளியோடு இருக்காது, ஒரே இருளோடு இருக்காது. இருள் வந்ததென்றால் அடுத்த பகல், பகல் வந்ததென்றால் அடுத்தது இருள். ஸோ இப்படி மாறி மாறி தான் வருது. இந்த மாறி வருவது தான் இந்த மாயிரு மா ஞாலத்துடைய இயற்கை. அப்படிப்பட்ட ஞாலம், அப் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஞாலத்தில் இருப்பவர்களுக்கு நகல் வல்லார்க்குன்னு சொல்றார். நகல் வல்லர் அல்லார்க்கு, யாரால் எளிமையாக சிரித்து விட முடியவில்லையோ, நயமில்ல மற்றவர்கள் நமக்கு நயமில்லாத விஷயங்களை செய்யும் பொழுது யாரால் சிரித்து விட முடியாதோ, சிரித்து அவர்களை எல்லாம் இவர்கள் இவ்வளவுதான் என்று சிரித்து விட்டு தள்ளி செல்ல விட முடியாதோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாபெரிய உலகத்தில் பகலே வருவதில்லை, எப்பவுமே இருள் மட்டுமே இருக்கிறது. ஸோ உன் வாழ்க்கையில ஒளி வரணும் அப்படின்னா இருள் வரதான் செய்யும், அது இயற்கை. இருள் வரும், இரண்டு நாட்கள் எல்லோருக்கும் உண்டு. அந்த இருளை தாண்டி செல்வதற்கு ஒளியை பற்றிய நம்பிக்கை தான். நாளைக்கு ஒளி வரும் என்ற நம்பிக்கையோடு இன்று ஒரு சின்ன புன்னகையோடு கலந்து போகும். பண்பு பண்புடைமை அதிகாரத்தை பற்றி வைக்கும் பொழுது அதுல வந்து நகைத்தலுடைய இம்பார்ட்டண்ட்டா வள்ளுவர் சொல்றார் பாருங்க. மிக எளிய விஷயம்தான். தாண்டி இதை தாண்டி போவது எப்படி, என்னோட துரோகங்களை தாண்டி செல்வது எப்படின்னா ஒரு புன்னகையோடு.
இதை இதை வள்ளுவர் வந்து சிரிப்பை வந்து ஒரு ஒரு மெடிசினா வந்து நமக்கு எல்லா காலங்கள்லையும் ப்ரிஸ்கிரைப் பண்றார். இடுக்கண் வருங்கால் நகுகன்னு சொல்லும் போதிலிருந்து துன்பத்திலிருந்து வெளிவருவதற்கான மிக எளிய வழி சிரி, உன்னுடைய துன்பங்களின் மேல் கொண்டு நீ சிரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நகல் வல்லர் அல்லார்க்கு, நகலை ஒரு நகுதல் என்பதை, சிரிப்பு என்பதை, மகிழ்வோடு இருப்பதே என்பதை ஒரு திறமையாக சொல்கிறார். நகல் வல்லர் அல்லார்க்கு, யார் வந்து சிரிக்கும் திறமை இல்லாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த உலகம் எப்போதுமே இருண்டது. மற்றவர்களுக்கு ஒளி மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அந்த இயற்கையின் மேல் நம்பிக்கை வை, ஒரு புன்னகையோடு இதை கடந்து செல்லும். பண்புடையவர்களாக இருப்பதற்கு இதை விட பெரிய என்ன அட்வைஸ் நமக்கு வேணும்? அற்புதமான குறள். சிந்திக்கலாம் அவர்களை. மீண்டும் தொடர்ந்து சந்திக்கலாம். நன்றி.